கையா விட்ட வந்தல கவுந்தடிச்சு பட்டத்து கேட்டா முன்னி வர்றான்டா. மேல மேல நீ மேல மேல அங்க வாங்க. மயில என்ன பற்றி கேளு, தூளு கிளப்புறப்ப தூத்துக்குடி ஆளு. ஆடுங்க வாங்க, ஆடுங்க ஆடாங்கள். சரி, முதல்ல அம்மணிக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என்ன பேர் அம்மாக்கு?
நன்றி நன்றி. சசிகலா.
சசிகலா.
ம்.
எப்படி கலகலப்பா போதா வாழ்க்கையெல்லாம்?
ஓம் ஆமாம்.
உண்மையாவே? அப்ப உண்மையா 60 வயசு அம்மா?
உண்மையான இல்லை. ஆ ஓ ஏன்?
உண்மையா 60 வயசு. என்ன எதிர்பார்க்குறீங்க? அது அடுத்த ஆன்சர். சடா 2 வயசு போகுது என்ன?
ம்.
இப்பதான் கண்ணம்மா 50 வயசு, அடுத்தது 60 வயசு என்ன? சரி, அப்ப அம்மாவுக்கு முதல்ல எங்களுக்கு TND surprise சார்பாக வாழ்த்துக்கள். சரியா?
நன்றி.
60வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அப்போ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கொஞ்சம் பரிசு ஒன்று நான் உங்களுக்கு கொடுத்துட்டு ஏதோ உங்களோட நல்ல சாப்பாடு அப்படின்னா என்ன சாப்பாடு?
சாப்பாடு இடியப்பம் கொத்து.
அண்ணே இப்போதான் நல்ல சாப்பாடு நான் இடியப்பம் கொத்தன்ற இடியப்பம் என்ன பேர் கேட்டாலும் எனக்கு ஓடுவன் தெரிஞ்சுன்னு என்ன காய்ச்சல்காரர் தான் இடியப்பம் கொடுக்குற அப்படியே இல்லை மிக்கி. சரி, இப்போ விதம் விதமாக வந்துட்டேன். இடியப்பம் கொத்து, இடியாப்பம் வந்தானா நிறைய வந்து சிக்கன் இடியாப்பம் கொத்து, அப்புறம் பீஃப் மட்டன் அப்படின்னு நிறைய வந்துட்டு. சரி, அது இருந்தாலும் மிக்கி சாப்பிடுவோம் இல்லை வேணா சாப்பிடுவோம் மிக்கி சாப்பாடு இருக்கு உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம், சாப்பாடு தருவேன்.
சரி, Okay, super. அப்போ அம்மாவுக்கு முதல்ல நாங்கள் ஃபஸ்ட்டு கேக் கொடுத்துருவோம். சரியா? நாங்கள் வந்துட்டு நீங்கள் டெக்கரேட் பண்ண மாட்டீங்களாம் அப்படியே, அதனால் நாங்களே டெக்கரேட் பண்ணி கொண்டு வந்துட்டோம்.
ம்.
சரியா? சூப்பராக இருக்கா?
நைஸ் என்ன?
ம்.
பலூன் டெக்கரேட் பண்ணி அதோட சேர்த்த மாதிரி ஒரு கேக் கொண்டு வடிவா இருக்கா?
ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பிடிச்சிருக்கே? ரைட். அப்போ அப்படி தான் கொண்டு வந்தாங்க. ஏன்னா நீங்கள் எப்படியும் டெக்கரேட் பண்ண மாட்டீங்க, பிஸியாக இருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறது விருப்பம் இல்லையா? அப்படியே உம்மா ஏன் விருப்பம் இல்லை?
ம்.
சிட்டி பண்ண சில்லற காசு சில்லுங்குதாப்பா கிட்ட அந்த பக்கெட் கிட்ட கிளு வடிவான சிரிப்பு அம்மாக்கு. சரி ஓகே, பிடிச்சிருக்கா கேக்?
ஆமாம் ஆமாம்.
சூப்பர். கேக்கோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கடா மற்ற கிஃப்ட்டுகள் கொண்டு ஒடிச்சிங்க? சரி வேண்டி ஓப்பன் பண்ணி பாருங்க ரெண்டு பாப். என்ன வந்தது அம்மாவுக்கு? எங்கள் பாப்பா எங்க காட்டுவோம்.
சாரி சாரி.
வா, ஒரு அழகான சாரி. கிட்டத்தட்ட அந்த பலூன் டெக்கரேஷனுக்கு ஏற்ற மாதிரியே வந்துருக்கேன். எல்லாம் மச்சிங் மச்சிங் அப்படியே.
ம் ம். ஆமாம்
ஆ சூப்பர். சாரி பிடிச்சிருக்கா? ரைட். ஒரு பட்டு சாரி கொடுத்துருக்கேன்னு கோயிலுக்கு போகும்போது போட்டு போகலாம்.
ஆமாம்.
இல்லை இந்த பிறந்தநாள் தானே நான் ஒரு 1 hour wait பண்ணுறேன். சாரி கட்டிட்டு வாங்க. ஓமே ஓமே
வேணாம் வேணாம்.
நாங்கள் சொல்லி பார்த்து நாங்கள் என்ன சொல்றீங்க? எங்கே அங்கே கிடக்கா இங்கே இப்படி வாங்க, மேக்கப் ஆகும் கிட்ட வாங்க.
ஆமாம்
ரைட், சூப்பர். சாரி பிடிச்சிருக்கோ? ரைட்.
ஆமாம் ஆமாம்.
சாரியோட சேர்த்து அம்மா ஒரு ஃப்ரேம் இருக்குது. சரியா? அதுவும் நாங்கள் தருவோம், லாஸ்ட்டாக தாரோம். அப்போ யார் எங்களை அனுப்பிவிடுவோங்க?
அன்பழகன்.
எங்கே நிற்கிற? எந்த நாடு?
இங்கே தான் நிற்கிறார், இங்கே நிற்கிறார் பக்கத்து.
எங்கே நிற்கிற? ஓ, இவரை சொல்கிறீங்களா?
ஆ
உங்களுக்கு இந்த நாளும் அன்புலம் செய்யணும் ஆசையே.
ஓ
அன்புலன்னைக்கு செய்ய ஆசை தான், இன்றைக்கு ஏன் செய்யல? இல்லை, ஏன் அன்புலன் செய்யலை நீங்கள் இன்றைக்கு? அவருக்கு எந்த நாளும் செய்ய ஆசை தான். உங்களுக்கு வல்லவன் செய்தவரானே. ஆனால் இன்றைக்கு செஞ்சது அன்பழகன் இல்லை, இல்லை அவர் இல்லை, அவர் இல்லை, அவர் இல்லை என்றார்.
ஆமாம். அவர்தான் அவர்தான் அவர்
என்ன கரைச்சிருது? அதானே காலம் செஞ்சுட்டாங்களா? ஏதோ காலம் என்ன கொடுத்த நீங்கள்?
காலமேயும் செய்தவர் இப்போ செய்கிறேன்.
என்ன கொடுத்த நீங்கள்? இந்த கேக் கொடுத்துதான் ப்ரோ. என்ன
ஓ, இப்போ ரெண்டாம் தரம் கொண்டு பாரு.
ஆனே ரெண்டாம் தரம் ஒரு மனுஷன் செய்கிறானாமா, ஒரு கதை ஒரு இது செய்யல.
ஒரு காயிலே அவர் அப்படித்தான் செய்கிறார்.
ஆ கதை புள்ளையா கிடக்கு. எத்தனை அன்புல என்ன செய்யறவர் தான். ஆனா இன்றைக்கு கொடுத்தது அவர் இல்லையேண்ணே.
ஓ, அவர் தான் என்றான் வேந்தது.
என்னடா நீ மற்றவங்கள மறந்துட்டியே. இன்றைக்கு கொடுத்தாங்களும் தான் நிற்கிறோம்.
அவர் தான் கொண்டு வந்தவர்.
ஆனா அன்புல இல்லை, அவர் இல்லைன்னு அந்த மிக்கி மேல் சத்தியமாக அவர் இல்லை.
அவர் தான்.
அப்ப யார் கொடுத்தது?
வேறு யார் தரம் கொடுக்கல.
வேற. சரி, இதுல பேர் இருக்கு. சரியா போருங்க, நான் வாசி காட்டுறேன். ஹாப்பி 60வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று போட்டு ஏசிசிஏன்னு போட்டிருக்கு. என்னம்மா
இன்னொன்று நான்
தெரியல என்ன ஹாப்பி. அதுவும் திருப்பி ஏசிசிஏன்னு போட்டிருக்கு. இது என்னடா, என்ன ஏசிசிஏன்னா என்னம்மா? ஏன் அப்படி உங்களை யாரும் கூப்பிடுறவங்கள? சும்மா இருங்கப்பா. ஆ many more happy returns of the day என்றும் அன்புடன் வாழ்த்துக்கூடிய ஏதோ போட்டிருக்கு, பேர் போட்டிருக்கு, பேர் வாசி வருது இல்லை.
பேர் தெரியலையே.
ஆனால் பக்கத்தில் அந்த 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 மனுஷன் நிற்குதுன்னு.
ஆ,
ஓ, அப்போ யார் கொடுத்தது?
அந்த மாதிரி தான், இந்த மாதிரி தான்.
சிரிப்பு தானா?
நன்றி நன்றி.
சரி பாருங்க, யார் கொடுத்தது? எப்படி போடுறது?
காலமாக தான் எடுத்தவர்.
பார்த்தீங்களா, சுடா சுடா எடுத்துருக்கு.
ஓ.
அப்போ காலம் வெட்டின அந்த கேக் போட்டோ வச்சு தான் அந்த ஃப்ரேம் போட்டு செஞ்சு, சரியா? அப்போ அக்காண்டு போட்டு, சரியா, அன்புடன் வாழ்த்தும் உங்களுடைய அன்பு தம்பி அன்பழகன்.
ம் ம்
சரி, அவர் தான் இந்த மாதிரி. என்ன இப்படித்தான் சில பேர் இருக்காங்க, ஏதாவது கொடுத்துட்டே இருக்கணும், இல்லாட்டி உயிர் போய் ஜீவன் போயிடும்.
நன்றி.
அப்படி என்ன அப்படித்தான் அன்பழகன், ஏதாவது கொடுத்துட்டே இருக்கணும், இல்லாட்டி ஜீவன் போயிடும். சரி, ஓகே. அப்போ பிடிச்சிருக்காமா எல்லாம்?
ஆமாம் ஆமாம்.
அப்போ என்ன சொல்ல போறீங்க இந்த மனுஷனுக்கு, தம்பிக்கு?
தம்பிக்கு நன்றி தான் சொல்லலாம், வேறு என்ன நான் சொல்லுறோம்.
கேளுங்க, ஏன்டா இப்படி பண்ற? காலமே பண்ற, இரவும் பண்ற, ஏன் இப்படி பண்ற?
எங்களோட அப்படி பாசம்தான்.
உங்களோட பாசமா?
ம்
சரி, இந்த பாசம் அன்பு என்றைக்கும் நீடிக்கட்டும். சரி, நான் வாழ்த்துறேன். சரியா?
நன்றி.
வளமோட நலமோட என்றும் ஆரோக்கியத்தோட நீங்க வாழணும். அதே மாதிரி உங்களுடைய அன்பு தம்பியினுடைய ஆயுள் நீடிக்கட்டும், உங்களுடைய அன்பு உறவு நீடிக்கட்டும், இந்த அன்பு பாலம் என்றைக்கும் தொடரட்டும் இந்த வாழ்த்துறேன்.
ஆமாம். நன்றி நன்றி நன்றி.
மகிழ்ச்சியே. சரி, வந்ததுல எது பிடிச்சது அம்மாவுக்கு? கேக்கா இல்லை மிக்கியா இல்லாட்டி பலூனா?
எல்லாமே பிடிச்சிருக்குது.
எல்லாமே பிடிச்சிருக்கு.
ஆமாம்
சரி, சூப்பரா. அப்புறம் பிறந்த நாள் கேக் மட்டும் பாடியா?
ஆமாம்.
ஆ, அப்ப உண்மையா சாப்பாடு இருக்கு இன்றைக்கு. இடியாப்பம் கொத்த உண்மையா? சும்மா பேஜ சொல்லி வேணாமா? மச்சு சிக்கனா இல்லாட்டி
நாங்கள் சிக்கன் சாப்பிட்றது.
அதான் சரி, வெஜிடபிள் கொத்து.
ஓ.
சரி, நாங்கள் நடைய காட்டுவோமே நமக்கு வெஜிடபிள் கொத்துக்கலாம் பார்த்துருந்தோம். சரி, அப்போ எல்லாம் ஹாப்பி பர்த்டே பாடுவோமா? Super. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Amma. Happy birthday to you. May God bless you. Right. ஊதம்மா, ஊதுங்க, ஊதி போட்டு. ரைட், இப்போ போட்டுங்க.
அழக ரசிக்கலன்னா இந்த பாட்டு போறதா போற இந்த பாட்டா? ஏ ரகிட ரகிட ஆ ஆ ரகிட ரகிட அண்ணே யாரு யாரு கும்மாளம் மெர்ரி கிஸ்ஸை. Right, super.